குரோம்பேட்டையில் ஐம்பது ஆண்டுகளாக அஸ்தினாபுரம் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று அறுபது லட்சம் ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி. சென்னை அடுத்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பகுதியில் பல்லாவரம் இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் ஐம்பது ஆண்டுகளாக பொதுமக்கள் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனை கருத்தில் கொண்டு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அறுபது லட்சம் ரூபாய் செலவில் மேற்கூரை அமைத்து கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார். மேலும் தாம்பரம் மாநகராட்சி நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் பள்ளமாக உள்ளதை சிமெண்ட் தரை அமைத்து புதிய பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டது. இந்த புதிய பேருந்து நிலையம் மட்டுமல்லாமல் ராஜேந்திர பிரசாத் சாலையில் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் மூன்று சிறு பயணிகள் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்த சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவர்களுக்கு அந்த பகுதி குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மலர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து நன்றி கூறி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் சமூக ஆர்வலர் சந்தானம், தெற்கு பகுதி செயலாளர் பெர்னட் உட்பட அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.